கிளச் இல்லை, கியர் ஷிஃப்டிங் இல்லை, ஆட்டோமேட்டிக் த்ரோட்டில் திருப்பினீங்கன்னு சொன்னால் போகும். அதனால ஓட்டுறது சரியான லேசு.
This comes with a, uh, multiple driving option and the interior going to be uh, quite luxury. The
நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம் யாழ் மாவட்டத்தில் உள்ள பெண்களுக்கு.
ventilated seats and uh, massaging seat.
ஓ
நல்ல எஃபிஷியண்ட்டாக இருக்கு.
mahindra ஜோ கிராண்ட் பிக்கப்னு சொல்லுவாங்க.
I M C six how much price?
This is twenty-seven point five million.
Safety bar பார்த்தீங்கன்னு சொன்னால் வெஹிக்கிளை சுற்றி சேஃப்டி பார் இருக்குது. ஸோ அந்த பிரண்டாலோ இடிபட்டாலோ என்னதாலும் உங்களுக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா mahindra நிறைய இ ஆட்டோக்கள் அறிமுகப்படுத்திக்கிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம், என் பேர் Balakumar, marketing head of marketing Evolution Auto.
அண்ணாவோட பேர்? இப்போ வந்து mahindra எத்தனை ஆட்டோ அறிமுகப்படுத்திங்க இ ஆட்டோக்கள்?
ஸோ mahindra எடுத்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட ரெண்டு ஜாதி ஆட்டோ இருக்குது. ஒன்று வந்து காகோ, காகோவில் ரெண்டு ஜாதி இருக்குது. ஒன்று பிக்கப் ட்ரக்குன்னு சொல்லுவோம், பின்னுக்கு அந்த லொரி மாதிரி இருக்கும். மற்றது டெலிவரி வேன், பின்னாடி பெரிய பாக்ஸ் ஒன்று இருக்குது. இன்னொரு ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட பேசஞ்சர் ரேஞ்ச். ஸோ பேசஞ்சர் ரேஞ்சில் ட்ரியோ ப்ளஸ்ன்னு ஒன்று இருக்குது, ட்ரியோன்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது ரெண்டுல என்ன வித்தியாசம்னு சொன்னால் கிலோமீட்டர் ஓடுற தூரம் வித்தியாசம், பேட்டரி கெப்பாசிட்டி வித்தியாசம், மற்றபடி எல்லாம் ஒன்று தான்.
நாங்கள் முதலாவது ட்ரியோவில் இருந்து போவோம். ஓகே, இந்த முதலாவது ட்ரியோ பார்ப்போம். இது என்ன மாதிரி? இது வந்து ஒரு ஃபுல் சார்ஜ் எவ்வளோ தூரம் ஓடும்?
ஸோ ட்ரியோன்னு சொல்றது செவன் பாயிண்ட் டூ கிலோவாட் பேட்டரியோட வர வெஹிக்கல். ஃபுல் சார்ஜ் எடுத்தீங்கன்னு சொன்னால் நூற்றி பத்து கிலோமீட்டர் மாதிரி ப்ராக்டிக்கலாக ஓடலாம். அதாவது சர்டிஃபைட் ரேஞ்ச் நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தஞ்சு மாதிரி. ஆனால் ப்ராக்டிக்கலாக வெயிட் எல்லாம் போட்டு மூணு பேர் உட்காந்து போகிறதா இருந்தால் ஹண்ட்ரட் அண்ட் டென் கிலோமீட்டர்ஸ் ஈஸியாக ட்ராவல் பண்ணலாம் ஃபுல் சார்ஜில்.
ரைட், ஒரு ஃபுல் சார்ஜில் ஒரு ஃபுல் சார்ஜாக எவ்வளோ டைம் ஆகும்?
ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு இதில் ஒரு three hours three and half hours மாதிரி போகும். Seven kilowatt battery, zero to hundred percent.
பாருங்க, ஆட்டோ சேவ் பாருங்க, இந்த வந்து பாருங்க, இந்த உள் வாங்கல பார்ப்போம். முதலாவது நம்மளா டயர் சைஸ் எல்லாம் நம்மளா வர ஆட்டோ சைஸ் தானே? நம்மளா வர பெட்ரோல் ஆட்டோ சைஸ் தான் auto.
ஆ இல்லை, இது வந்து twelve inch size twelve.
Right, ah right, okay okay right.
Right. இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மல் ஆட்டோவை விட mahindra Treo plus ஆட்டோவில் நிறையா இடவசதி இருக்குது. லெக் ரூம்ஸ் நிறையா இருக்குது, டிஜிட்டல் கிளஸ்டர் மீட்டர் இருக்குது, க்ளவ் பாக்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஃபோன் என்ன சரி எக்யூப்மெண்ட் வச்சு கொள்றது ஸ்பேஸ் இருக்குது.
லார்ஜ் விண்ட்ஸ்கிரீன் இருக்குது. ஸோ உங்களோட விசிபிலிட்டி எல்லாம் நல்லா தெரியும், ரோடை நல்லா அகலமாக பார்க்கலாம். ரெண்டு ஜூம் இன் மிரர்ஸ். ஸோ அந்த அந்த சேஃப்டி பார் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெஹிக்கிளை சுற்றி சேஃப்டி பார் இருக்குது. ஸோ அந்த பிறண்டாலோ இடிபட்டாலோ என்னதாலும் உங்களுக்கு நல்ல சேஃப்டி, உங்களுக்கு லேசில் அந்த நெளிஞ்சு கிழிஞ்சு உள்ளுக்கு வராது.
ரைட் ரைட்.
மற்றபடி பின்னாடி பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல ஸ்பேஸ் இருக்குது, லெக் ரூம். மூணு பேர் தாராளமாக உட்காந்து பயணம் செய்யலாம். மற்றபடி மெட்டல் பாடின்னு சொல்லுவாங்க. மெட்டல் பாடின்னு சொல்கிறது மெட்டலால் செஞ்சது சரியான ஸ்ட்ராங். இதுதான் lithium ion battery.
இதுக்காக மாட்டி
Lithium ion battery இதில் வருது seven seven two seven point two kilo watt battery வருது. ஓடுற முறையை பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அந்த நார்மல் பெட்ரோல் ஆட்டோல மாதிரி அந்த ஸ்டார்ட் பண்ணுறது லிவரை இழுத்து ஸ்டார்ட் பண்ண தேவையில்லை. ஸோ அந்த கைவர்த்தம் அதெல்லாம் உங்களுக்கு வராது. மற்றபடி கிளச் இல்லை, கியர் ஷிஃப்டிங் இல்லை, ஆட்டோமேட்டிக் த்ரொட்டில் திருப்பினீங்கன்னு சொன்னால் போகும். அதனால ஓட்டுறது சரியான லேசு.
ரைட்.
மோட் என்ஜின் இல்லாதனால இதுல சத்தம் இல்லை. அப்ப சத்தம் இல்லாதனால அதுல அதிர்வும் இல்லை, அதனால புகையும் இல்லை. ஸோ அதனால அந்த ஸ்மூத்தா சைலண்டா போற ஒரு ரைடுக்கு சரியான உகந்த ஒரு வாகனம். மற்றது இதுல ஓட்டுற முறை இருக்கு. பூஸ்ட் மோட், எக்கனாமி மோட்னு ஒன்று இருக்குது. இக்கனாமி மோட்னு சொன்னீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எந்த அளவு மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் போகணுமோ எக்கனாமிக்கலா இந்த பவர்ல அது போகலாம். பூஸ்ட் மோடுண்டா ஒரு மூணு பேர் உட்காந்து கொஞ்சம் பாரமாக இழுத்து ஒரு ஏத்தத்துல போகிற மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக போகிறதா இருந்தால் பூஸ்ட் மோட்ல போகலாம். மற்றபடி ஃபார்வர்ட், நியூட்ரல், ரிவர்ஸ்னு மோட்ஸ் இருக்கு. வேற ஒரு கிஃப்ட் கியர் ஷிஃப்டிங் இல்லை. உங்களுக்கு தேவையான மாதிரி பட்டனை ப்ரெஸ் பண்ணி போகிறதுக்கு தான் இருக்கு.
ரைட். mahindra Treo இதுன்ற விலை என்ன?
இதுதான் starting price. One point eight six five million plus VAT அதோட ஸ்டார்ட் பண்ணுது. இதில் மற்ற ரேஞ்ச் தான் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் ஓடுறது. அதோட ப்ரைஸ் வந்து two point two million plus VAT.
Right. இதுக்கெல்லாம் என்ன மாதிரி லீசிங்லாம் என்ன மாதிரி?
லீசிங்னு எடுத்தீங்கன்னு சொன்னால் அப்போ நாங்கள் நிறைய லீசிங் கம்பெனிஸோட இதை அந்த ஃபெசிலிட்டி இதை வழங்குறோம். சாதாரணமாக நூற்றுக்கு ஐம்பது விதமான டவுன் பேமெண்ட் கொடுக்க வரும். பேலன்ஸை
கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் இருந்தாலே கொண்டு போகலாம். ஒன்பது லட்சம் இருந்தாலே.
ஆமாம் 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 இது வந்து இப்போ டூ பாயிண்ட் டூ மில்லியன் வெட்டோட சேர்த்து அப்போ one point one million down payment கொடுக்குறோம்.
சரி
Balance one point one million லீசிங்க்கு போகலாம்.
சரி ஓகே. நாங்கள் அடுத்த பார்ப்போம் என்ன ட்ரியோ பார்த்து நாங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா Treo plus. Treo plus பார்த்தீங்கன்னா இதில் போடுங்க. Treo plus ரேஞ்ச் வந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர். இதை இதை பற்றிய மேல் விவரத்துக்கு பார்ப்போம். இது வந்து இருபத்தி நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம். இருபத்தி நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம். இது என்ன மேலதிகமாக இருக்குண்ணா? இது வந்து
இப்போ இதுக்கு இந்த இதுக்கும் ட்ரியோ ப்ளஸுக்கும் வெளியே பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான மெயின் வித்தியாசம் வந்து இதுனா கலர்.
ஓ
இதுனா ஃபுல் ஸ்கை ப்ளூ கலர் ஒன்று வருது. ட்ரியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் அண்ட் ப்ளூ மிக்ஸ் ஒன்று வருது. அதுதான் வித்தியாசம் இதில். அது இந்த
இது வந்து வேற என்ன கலர்ல என்னென்ன கலர்ல வருது?
இது வந்து இப்போதைக்கு srilanka வில் உள்ளது இந்த ரெண்டு கலர் தான்.
இது ரெண்டு தான் வர வர.
இந்தியாவில் பச்சை கலர், பர்பிள் கலர்லாம் இருக்குது. அந்த srilankaல இந்த ப்ளூவும் ப்ளூ அண்ட் ஒயின் மட்டும்தான் நாங்கள் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
இந்தியா பொறுத்தவரையில் இப்போ பெட்ரோல் ஆட்டோ விட இ ஆட்டோ கொண்ட பாவனை கூட வைக்கணும்.
இ ஆட்டோ பாவனை அங்கே கூட, ஏன்னா இப்போ இவங்க mahindra ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் இதை இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணுறது இந்தியாவில் எப்படியுமே எலக்ட்ரிக் வெஹிக்கல் அந்த பாவனை சரியான அதிகம். நிறைய பேர் இப்போ கார், வேன் எல்லாமே எலக்ட்ரிக் நிறைய பாவிக்கிறாங்க. அதனால அவங்கள்ட்ட பாவனை கூட. இப்போதைக்கு இந்தியாவில் மட்டும் அவங்க ரெண்டரை லட்சம் வெஹிக்கல் விற்றுருக்காங்க Treo plus.
ஆ ரைட் ரைட் Right. இங்கே வந்து கூடுதலான சார்ஜிங் பாயிண்ட் வந்தால் இந்த ஆட்டோக்களுக்கு நல்லா இது இருக்குமே, எதிர்காலம் இருக்கு கூட.
எதிர்காலம் கட்டாயமாக இருக்குது. ஏன்னா நிறைய சார்ஜிங் பாயிண்ட் வெளியில் வருது. ஆனால் இந்த ஆட்டோ வந்து நாங்கள் எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம்னு சொன்னால் ஹோம் சார்ஜிங். ஹோம் சார்ஜிங் சொல்கிறது சாதாரணமாக வீட்டில் போயிட்டு நீங்கள் தேர்ட்டின் எம்பிஆர் பவர் பிளக்ல நாலரை ஹவரில் ஃபுல்லாக zero to hundred percent charge பண்ணி இருக்கலாம். ஃபாஸ்ட் சார்ஜிங் தேவையில்லை.
ரைட் ரைட் ரைட். ட்ரியோ ப்ளஸ்ல வந்து இந்த பிங்க் கலர்லேயும் இருக்குது ட்ரியோ ப்ளஸ்.
ஆமாம், இப்போ Treo plus எடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இது வந்து ஒரு லிமிடெட் எடிஷன் த்ரீ வீல். இதை நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். யாழ் மாவட்டத்தில் உள்ள பெண்களுக்கு அவங்கள சுயமாக அவங்கள ஒரு தொழிலை செஞ்சு சம்பாதிக்கிறதுக்காக தான் இந்த வாகனத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது வந்து ஒரு ஸ்பெஷல் எடிஷன் நாங்கள் இந்த இவெண்ட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் யாழ் மாவட்ட பெண்களுக்காக ஸ்பெஷலாக.
ரைட். இது என்ன மாடல்?
இது வந்து Mahindra Treo plus pickup,
Pickup.
Mahindra Zo Grand பிக்கப்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது வந்து அந்த பிக்கப் சைடில் கார்கோ கார்கோ டிரான்ஸ்போர்ட்டுக்காக பாவிக்கக்கூடிய ஒரு வாகனம்.
சரி, இது என்ன மாதிரி? இது ஃபுல் சார்ஜ் எவ்வளோ ஓடும்?
இதில் ஃபுல் சார்ஜ் எடுத்தீங்கன்னு சொன்னால் ninety kilometres to hundred and ten kilo kilometre மாதிரி ஓடும். அவங்களோட வெயிட் என்ன மாதிரி போடுறீங்கன்னு இப்போ அந்த அடிப்படையில் கொஞ்சம் வித்தியாசப்படும்.
எவ்வளோ வெயிட் ஏற்றலாம் இதில்?
இதில் ஐநூற்றி ஐம்பதுலேருந்து அறுநூறு கிலோகிராம் வரைக்கும் வெயிட்டை போட்டு இழுக்கலாம்.
ரைட் ரைட். இது வந்து ஃபுல் சார்ஜ் ஆக மூன்றரை மணி நேரம் தவிர. இதில் விலை என்னது?
இதில் விலை வந்து இருபத்தஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம்.
இது இதுக்கும் அதே மாதிரி லீசிங் வந்து.
அதே மாதிரி லீசிங். இங்கே உள்ள எல்லா வாகனங்களுக்கும் நாங்கள் இந்த மாதம் கடைசி வரைக்கும் ஒரு லட்சம் டிஸ்கவுண்ட் ஒன்றும் தரோம்.
சரி, ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி.
வணக்கம் தம்பி. என்னம்மா எப்படி ஆட்டோ ட்ரியோ ஓடிங்க எப்படி இருக்கு?
நல்ல எஃபிஷியண்ட்டாக இருக்குது. அந்த ரெண்டு மோட் இருக்குது, பூஸ்ட் மோட், என்ஜின் மோடுண்டு.
ஓகே,
பூஸ்ட் மோடில் கொஞ்சம் வேகமாக போகுது, என்ஜின் மோடில் கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக நமக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஃபியூல் எஃபிஷியன்சி இருந்தால் இந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்கல் அந்த வோல்டேஜ் அந்த வீட்டுக்கு பாவனைக்கு மாதிரி இருந்தால் ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா எஃபிஷியண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இ வேன், சின்ன ஒரு வேனு மாதிரி படுத்திங்க பாருங்க. இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுக்கிறேன் நினைக்கிறேன். கேஒய்சி இந்த இ வேன் அது மாதிரி சின்ன பிக்கப் மாடல்ல மட்டும் அறிமுகப்படுத்திக்கிறதுனால இதை பற்றிய மேலதிக விவரங்கள் கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. அதெல்லாம் நான் உங்களுக்கு சும்மா காட்டுறேன் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஐஎம் சிக்ஸ் என்ற பேரில் ஒரு இ கார் ஒன்று அறிமுகப்படுத்திக்கணும். வணக்கம் ப்ரோ.
Vanakkam.
Right, இந்த காரை பற்றி சொல்லுங்க.
This is I M six. This is uh, developed in China. This is the flagship vehicle for the uh, say, uh, S A I C Motors. This is, and the M G brand. So this is the uh, S U V category for this vehicle model. So this is technically a, a flagship vehicle. The technically this is a S U V model. So this comes with a, uh, multiple driving option, and the interior going to be uh, quite luxury. The interior driving operating system is a Snapdragon Snapdragon operating system. For self-driving, it comes with a NVIDIA Orin X chipset. So this comes with the, uh, the for, uh, for single for single charge, it can range up to five hundred kilometers. The actual five hundred stated range, but actually it's going to be about four hundred thirty kilometers for single charge.
Full charge full charge five hundred kilometre. Okay
So the fast charging, uh, for if you are fast charging this vehicle, you, within a one hour you can uh, full charge this vehicle.
oh one hour full charge.
Yeah, for
Right right right. இந்த இன்டீரியர் பார்ப்போம். இன்டீரியர் பாருங்க, luxury luxury car interior luxury interior பார்க்க நல்லா இருக்குது.
luxury, like.
இது வந்து ஒரு luxury car. I think power charging, WiFi WiFi charging WiFi charge எல்லாமே இருக்குது.
Yeah, yeah, Wi-Fi charges, so everything is going to be.
நல்ல ஒரு பெரிய display.
So for the driver comes with uh, uh, ventilated seats and uh, massaging seat.
Oh
So co-pilot comes with a uh, ventilated seats. For the uh, passengers comes with a heated seats, and the steering wheel, wheel also comes with a uh, heated.
okay okay super.
So it comes with the entire covering with the camera system and sensors. For outside comes with the altogether thirty sensors and cameras.
Right right right. இப்போ பின்னு பார்ப்போம்.
So door going to be eject every time when you put the hand. So when you put the hand, door is going to be eject.
Okay okay. இதை பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ரெண்டு பேர் இது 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 உயர்த்தலாம். அப்படி இல்லாட்டி காட்டுங்க. இது எடுத்தா மூன்று பேர் இருக்கக்கூடியா இருக்கும். பார்த்தீங்கன்னா மூன்று பேர் இருக்கக்கூடிய அவங்களுக்கு தேவையில்லைண்டா பதிவு காட்டுங்க. பதிஞ்சிங்கண்டா ஒரு ரெண்டு கப் ஹோல்டரும் இதுவும் இருக்குது. இதை எடுத்து போட்டு தேவையான நீங்கள் வரக்கூடியா இருக்கும். நல்ல அழகாக நல்ல ஒரு பெரிய ஒரு இன்டீரியர் பின்னுக்கு. Can I watch boot space?
So comes with the four hundred.
Ah boot space டச்சா டச் பண்ண.
Yeah, touch.
Okay okay.
And this.
பாருங்க, எந்த பெரிய பூட் ஸ்பேஸ் சொல்லி நல்ல ஒரு பெரிய பூட் ஸ்பேஸ்.
How many liter boot space?
four hundred liter, four hundred altogether uh, one thousand four hundred liters.
One. Okay. I M C six. How much price?
This is twenty-seven point five million.
twenty seven point five million.
seven point five.
How many can uh, get uh, leasing?
Leasing, sixty percent leasing are available.
Okay okay. பாருங்க, கார்னர் லெவலே வேறு லெவல். அதுங்க இந்த இஆர் இ கார்னருடைய உங்களுக்கு வந்து அறுபது வீதம் வரை இந்த இதுக்கு லீசிங் கிடைக்கக்கூடியா இருக்கு. Okay, thank you bro.
Okay.